மணமேல்குடி ஒன்றிய சுற்றுவட்டார யாதவ சொந்தங்களின் சார்பாக இணைந்து நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் எட்டு வண்டி.
போட்டு போட்டு அங்கே போய்க்க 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 அங்கே போய்க்க இழுத்து போ.
விட்டு இடத்துல கூட வாங்க, அப்புறம் புரிஞ்சுக்கலாம். முதலாவதாக மதுரை மாவட்டம் கார்போர்டு கார்போர்டுவியா கார்போர்டுவியா திருப்பாலை விஷால். இரண்டாவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பருதுணை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமநாதன் நினைவாக ஆர் என் பிரபுராமன், காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜினியாஸ்ரீ. தற்போது மூன்றாவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி விச்சூர் மலர்விழி, எட்டி மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். தற்பொழுது நான்காவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி எம்பலம் அரியானிலை கூத்தப்பெருமாள் முத்து நினைவாக நல்லா தள்ளி வச்சு எடுத்துக்கோங்க. ஐந்தாவதாக பிட்டாரி காடு பாலு கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன் நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். ஆறாவதாக Keezhkudi A S R Navaneethan Vadavayal R K Servai. நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் எட்டு வண்டிகள். நாட்டாடி சூர்யாவா, வெங்களூர் அங்கு ஜாமியா, கழனிவாசல் இளையராஜாவா, பதினெட்டாம் குடி என்புவா, மாவிலங்காவையில் முருகேசனா, கருவடைச்சேரி ரமேஷா. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி. இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அலியாநிலை கூத்த பெருமாள் ஐயா. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா. தற்பொழுது மூன்றாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி எட்டி மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். நல்லா தள்ளி வாங்கப்பா, கார் போட்டும் கார் போட்டும் கார் போட்டு மேடு நல்லா தள்ளி வச்சிருங்க. நான்காவதாக தெம்மேலிக்காடு ஓம்பட்டை ஐயனார் பிட்டாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன். தற்பொழுது ஐந்தாவதாக திருநாட்டி கோட்டை பெரிய கருப்பர்துணை மணலூர் முன்னாள் எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக ஆர் என் பிரபுராமன், காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரஜினியாசிரியப்பா. பைக் போங்க, பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க. தற்பொழுது ஐந்தாவதாக Vadavayal R K Servai Keezhkudi A S R Navaneethan அவர்களுடைய மாடு.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்த எட்டு வண்டிகள். கார் ஊராடி நல்லா கார் கவனம். முதலாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால், இரண்டாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம், அரியானிலை முத்து நினைவாக கூத்த பெருமாள், மூன்றாவதாக கலக்க மங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி, எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன், நான்காவதாக பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரி எம்மன், நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார். வேடிக்கை மேல வீடுல தள்ளி வாங்க. நான்காவதாக பிட்டாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிட்டாரி எம்மன், நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு பைக் போங்கப்பா. ஐந்தாவதாக தற்பொழுது பேயாடி கோட்டை பெரிய கருப்பருதுணை மணலூர் முன்னாள் எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக ஆர் என் பிரபுராமன், காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. ஆறாவதாக வட்டவையில் ஆர் கே சேர்வை கீழ்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி புதுக்கோட்டை ஸ்ரீராம் பிரணவ். மொத்தம் எட்டு வண்டி. நினைவாக பிடாரி அம்மன், நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் கோடி அன்பு பத்தாம் மாடு சிலம்பரசன். எட்டு மாட்டு நாலு மாடு தனியா. கலக்க மங்கள மேல்வாதி ஐயனார் நீலாவதி மலர்மணி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால், மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ அரியானை கோனாரின் இருநூத்தி அறுபத்தி எட்டாவது குருபூஜை விழாவினை முன்னிட்டு எட்டு வண்டிகள்.
முன்னாடி போ.
எட்டு மாட்டுல நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக கிழக்கு மங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி எட்டிமங்கலம் ஊராட்சி மன்றம். மூன்றாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி.
பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். அப்ப போற கைக்கே நாலு மாட்டுக்கு பின்னாடி பைக்கு போடாதீங்க. மாடுகள் வந்து சேரட்டு, பைக்கு தள்ளிக்கங்க. கமிட்டியா இருந்தாலும் தள்ளுங்க. போற கையில பின்னாடி ஏன் பைக் போடுறீங்க? இன்னும் மாடு கொடிக்கே போகல. போட்டும் போட்டும். மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் நீலாவதி விச்சூர் மலர் விழியவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாறை விஷால் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி எம்பலம் அரியானிலை கூத்த பெருமாள் முத்து நினைவாக. நான்காவதாக பிட்டாரி காடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன் நெம்மேலி காடு ஓமடை ஐயனார். ஐந்தாவதாக Vadavayal R K Servai Keezhkudi A S R Navaneethan. ஆறாவதாக Marangur E M S Mohammed Palaiyur R V P Vallal Nattar. நல்லா தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, இருமணி நல்லா தள்ளி வாங்க பைக்கு. மீண்டும் முதலாவதாக கலக்க மங்கள மேல்வாதி ஐயனார் நீலாவதி. மாடு குறுக்க மாடு மாடு இளையராஜான கவனம். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக கலக்க மங்கள வண்டி இறக்கு, வண்டி இறக்கு, தீனை புத்திரை வண்டி இறக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி. எட்டி மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாறை விஷால் அவர்களுடைய மாடு. போய்கிட்டே இருக்கட்டும், லாரி கிடக்கு கவனம். மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அலியானிலை முத்து நினைவாக கூத்த பெருமாள் ஐயனார். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் பிட்டாரியார். தற்பொழுது நான்காவதாக நெம்மேலிக்காடு வடவையில் R K Servaiah S R K Kalimuthu முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மருங்கூர் இ எம் எஸ் முகமது. போட்டும். மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி. மதுரை மாவட்டம் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியன். தண்ணி வண்டி டேங்கர் கிடக்கு கவனம்.
காரை ஓரமா நிப்பாட்டிக்கிறீங்க, பின்னாடி மாடு நிறைய வருது. மேல்வாதி ஐயனார் நீலாவதி மதுரை மாவட்டத்திற்கின்றோம். மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி லட்சுமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாறை விட்டார். மூன்றாவதாக கழனிவாசல் வீரபாண்டி அம்பலம் அரியாநிலை முத்து நினைவாக கூத்த பெருமாள் ஐயனார் சார் நவநீதன். விட்டது எட்டு மாடு, அதுல மூணு மாடு தனியா. கலக்க மங்கலமா திருப்பாறையா கழனிவாசா டேங்கர் வண்டி கிடக்கு கவனம். மாவிலங்காவையில் முருகேசனா, பெங்களூர் அங்கு ஜாமியா, கழனிவாசல் இளையராஜாவா. கொடிக்கு ஒரு மூடை பருத்தி விதை, கொடிக்கு பருத்தி எழுகைக்கு ஐயாயிரம்.
நரக்கம் போயிருந்தேன். கூப்பிட்டு போயிருந்தேன். நரக்கம் வந்து முடிக்கணும். போயிடல போயிடல போயிடல.
மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி என்பதும் ஐயாநிலை முத்து நினைவாக கூட்டப்பெருமாள் ஐயனார். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன். வீடியோ பின்னாடி போய் நாலாம் மாட்டுக்கிட்ட போங்க. பைக்கை மறிச்சிட்டு போயிட்டா அதை செய்யணும் முதல்ல. ரைட்டு நிப்பாட்டுங்க. அப்படி நாலாம் மாட்டை சேருங்க. அப்போ ஒரு வீடியோ இடையில போய்ங்க, நாலு அஞ்சுக்கு போய்ங்க. பின்னாடி அணைச்சிக்கிறாலும் ஆளு யாரும் உதவி பண்றாங்கன்னு பாத்துக்கிறேங்க. போடு. மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார். அஞ்சாம் மாடு சேர விடுங்க. ஏ பைக்கை விடாத. அஞ்சாம் மாடு வந்து மாட்டை சேர்த்து விடுங்க. அஞ்சு மாட்டை சேர்த்து விடுங்க. சார் போட்டும். ஐந்தாவதாக விடவையில் ஆர் கே சேர்வை கீழ்குடி ஏ எஸ் ஆர் நவநீதன். அஞ்சு மாடை சேர்த்து விடுங்க சொல்றேன். மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் நீலாவதி விச்சூர் மலர் வெளியவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி. தண்ணி ஊத்தாதி அண்ணே, சொன்னா கேளுங்க, ஊத்தாதிய.
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் கார்போர்டு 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 கலக்க மங்கல மேல்வாதி ஐயனார். தற்பொழுது ஐந்தாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி புதுக்கோட்டை சீரா கார்போர்டு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால். அந்த மூணாவது சைடுல வர்றாரு யார் யார் டேபிள் கேட்டா மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ அலியானிலை முத்து நினைவாக கூத்த பெருமாள் ஐயனார். நான்காவதாக நெம்மேலி
மழை.
ஐந்தாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி புதுக்கோட்டை ஸ்ரீராம் பிரணவ். பின்னாடி வீடியோ கவனம், பைக்கு யாரும் எதுவும் உதவி பண்ணாதீங்க. பாட்டுகளுக்கு பஞ்சாயத்துல உதவி பண்ணாத சாரதிகளை ஓட்ட விடுங்க மாடுகளை. சார் ஓட்டுமே. முதலாவதாக கலக்க மங்கள மேல்வாதி ஐயனார் நீலாவதி விச்சூர் மலர்விழி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாசிரி அலியாநிலை முத்து நினைவாக. நான்காவதாக பிட்டாரி காடா மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டியா மருந்தூர் இஎம்எஸ் முகமதா எல்லாம் ஒண்ணு சேர்ந்து. ஒன்னு ரெண்டு மாடு தனியா, பின்னாடி அஞ்சு வண்டி ஒண்ணு சேர்ந்து. முதமாடு கிழக்கு மங்கள மேல்வாதி ஐயனார் நீலாவதி. மதுரை மாவட்டம் எட்டி மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாறை விஷால் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீயா நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனாரா விச்சூர் எஸ் ஆர் கே காளிமுத்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரா. ஆனால் பறக்குது. ரெண்டு வீடியோ பின்னாடியே இருந்துக்கங்க. ரெண்டு பேர் மட்டும் முன்னாடி, ரெண்டு பேர் நல்ல பின்னாடியே எடுத்துக்கங்க. யாரும் அடைச்சுக்கிறாங்கன்னு பாத்துக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக கலக்க மங்கள மேல்வாதி ஐயனார் நீலாவதி விச்சூர் மலர் விழி அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற ஜாரதி மாநில வணக்கம் பிரதமரையா. இரண்டாவதாக மதுரை
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வாங்க வீடியோ
முன்னாடி வாங்க, மாடு பூரா ஒண்ணு சேர்ந்துருச்சு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்வீகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அழியாநிலை முத்து நினைவாக கூத்தப்பெருமாள் ஐயனார். நான்காவதாக Marungur E M S Mohammed Vithur S R K Kalimuthu. Car போட்டு கார் போட்டு கார் போட்டு திருப்பாலையில் கிழக்குமங்கலமா நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். பைக் பூரா வாங்கயா, கத்தாம போங்க முன்னாடி. இந்த ஈசிஆர்ல மட்டும்தான் நல்லா இருந்துச்சு பந்தயம், அதையும் கெடுக்கிறீங்க. பஸ் கிடக்கு கவனம். இளையராஜா மாட்டை உள்ள சேர்த்துக்கங்க. பஸ் கிடக்கு. மூன்றாவதாக கழனி வாசல், நான்காவதாக பிடாரி காடு பாலுக்கோண நினைவாக பிடாரி முகமது, ஆறாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி புதுக்கோட்டை ஸ்ரீராம் பிரணவ். மாடு பூரா ஒண்ணு சேர்ந்து. முதமாடு மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ அரியாநிலை முத்து நினைவாக. மூன்றாவதாக பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிடாரி அம்மன் நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறுதியா. கழனிவாசல் இரண்டாவது, மூணாவது, மறுபடி பிடாரிகாடு இரண்டாவது. நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். கார் போய்கிட்டே இருக்கட்டும், கார் போய்கிட்டே இருக்கட்டும். நான்காவதாக Marungur E M S Mohammed Vithur S R K Kalimuthu. ஐந்தாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். நல்லா தள்ளி வாங்க வீடியோ, நல்லா தள்ளி அட்வான்ஸ் வச்சிருக்காங்க. சாரதிகள் மிச்சம் இல்லாம ஓட்டுறாங்க. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். இரண்டாவதாக பிட்டாரி காடு பாலு கோனார் நினைவாக பிட்டாரி எம்மன் நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ அழியாநிலை முத்து நினைவாக கூத்த பெருமாள் ஐயனார். நான்காவதாக Marungur E M S Mohammed Vichur S R K Kalimuthu முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். நான்காவதாக
ஏய் முருகேஷ் போயிட்டாரா சொல்லுங்கப்பா.
மாடு கவனம் பிரிக்கிறது, கவனமா பிரிச்சுக்கிறீங்க. ஐந்தாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெந்தலூர் அங்குசாமி, ஆப்பனூர் கார்த்தி. பஸ் வருஷாட்டுங்க, வருஷாட்டுங்க, பஸ் லாரி வரிசையா வரிசையா வண்டி கிடக்கு, யாரும் மாடு பிரிக்காம அப்படியே வாங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடி ஐயனார் பிட்டாரி காடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன் அவர்களுடைய மாடு.
அது எவ்வளோ
மூன்றாவது.
கழனி வாசனா விச்சூர் எஸ் ஆர் கே காளிமுத்து ஊராட்சி மன்ற தலைவரா? மீண்டும் இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பஸ் கிடக்கு கவனம். மூன்றாவதாக விச்சூர், நான்காவதாக கழனிவாசல். கார் ஓட்டு, கார் ஓட்டு. ஐம்பத்தி ஓராயிரம். ஒரு சுழர் கோப்பை, ஒரு புடி கயிறு, ஒரு ஏறு கலப்ப, ஆறு அடியில கோப்பை. எல்கைக்கு ஐயாயிரம் வெங்கலூர் அங்கு சாமியா பதினெட்டாம் குடி என்பவா. எல்கைக்கு ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு. அண்ணே பரிசு அண்ணே நின்று போனேன். மதுரை மாவட்டம் திருப்பாலை விசாலா மருங்கூர் இஎம்எஸ் முகமது.
தங்களது அழைப்பதற்கு
வண்டியில இருக்கியா? வண்டியில இருக்கியா? சாரதி வண்டியில இருக்கியா? ஆப்பனூர் கார்த்தி வண்டியில இருக்கியா? முதலாவது எப்பா வீடியோ கவனம், வீடியோ கவனம், வீடியோ கவனம். முதலாவதாக திருப்பாலை, இரண்டாவதாக மருங்கூர், மூன்றாவதாக நெம்மேலிக்காடு, நான்காவதாக கழனிவாசல். அப்படியேதான். ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டு.
நிப்பாடிங்க. உள்ள போயிரு அப்படி. ஆ போயிடலாம் போயிடலாம்.
அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களை மணமேல்குடி தாலுகா யாதவர் சொந்தங்களின் சார்பாக அன்போடு.